ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்து கருணா சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இங்கே பார்த்தோம்னா இந்து வந்து ஜெயந்தி கிட்டே பேசிகிட்டு இருப்பாங்க, இப்படி பணத்துக்கு என்ன பண்ண போகிறேன்னு தெரியலன்னு. இன்னொரு பக்கம் கருணாவும் இந்து கிட்டே சொல்லுவாங்க, அந்த சிசிடிவி ஃபுட்டேஜில் வந்து யார் அண்ணனை மாட்டி விட்டான்னு தெரிஞ்சா போதும், ஈஸியாக அண்ணனே பணம் கொடுத்துருவாரு, அதுக்கப்புறமா உன் அக்கா கல்யாணமும் நல்லபடியாக நடக்கும் அப்படின்னதும் இந்துவும் சந்தோஷப்பட்டுட்டு அந்த இடத்துல யோசிச்சு பார்க்குறாங்க. சுகுணாக்கா தானே இப்படி மாட்டி விட்டுருக்காங்க, இவங்க தான் இந்த விஷயத்துல சம்மந்தப்பட்டிருக்காங்கன்னு தெரிஞ்சா கண்டிப்பா சுகுணாக்காவை உயிரோடவே விட மாட்டாங்களே அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுறாங்க அந்த இடத்துல இந்து. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம சுகுணா ரூம்ல வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன மன்னிச்சிருங்க, என் பொண்ணு வாழ்க்கையை காப்பாத்துறதுக்கு இதை விட்டா வேற வழி தெரியல, ஏன்னா கதிர் ஒரு சரியான பொறுக்கி அப்படின்னு அந்த இடத்துல ரொம்ப வருத்தப்படுறாங்க. இப்போ என்ன பண்றது, நம்மளால இப்படி இந்து அக்காவோட வாழ்க்கையும் வந்து இப்போ கேள்விக்குறியா இருக்கே, இப்போ உண்மையை சொன்னோம்னா கண்டிப்பா பிரச்சனையாகும், சரி பார்த்துக்கலாம் அப்படின்னுட்டு சுகுணா வந்து யோசிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா டைம் போயிட்டே இருக்கு. ஸோ மறுநாள் காலையில காமிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம தீபாவதி வந்து இந்துவுக்கு கொடுத்த டைம் வந்து முடியறதுக்கு கொஞ்சம் நேரம் தான் இருக்கு. அங்க பார்த்தோம்னா நம்ம தீபாவதி வந்து இந்துவுக்கு ஃபோன் போட்டு, என்னம்மா தாயே பெருசா வீரா போட நீயும் உன் புருஷனும் வீட்டுக்கு வந்து இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள பணம் ரெடி பண்ணி கொண்டு வந்துருவோன்னு சொன்னீங்க, என்ன பணம் ரெடி பண்ணிட்டீங்களா? இன்னும் பன்னெண்டு மணி நேரம் தான் இருக்கு. இங்க பாருங்க, மறுபடியும் சொல்றேன், எனக்கு பத்து லட்சம் ரூபா பணம் வந்தே ஆகணும், இல்லையா அடுத்த நொடியே என் பையனுக்கும் என் அண்ணனோட பொண்ணுக்கும் தான் கல்யாணம், ஞாபகம் இருக்கட்டும் அப்படின்னதும் இங்க பாருங்க, அதான் பன்னெண்டு மணி நேரம் இருக்கு இல்லையா, கண்டிப்பா உங்க பணம் வந்துடும் அப்படின்னுட்டு இந்து வந்து போனை வச்சிடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம கருணா வந்து என்ன ஆச்சு, யாரு அந்த பொம்பளையா அப்படின்னதும், ஆமா இன்னும் பன்னெண்டு மணி நேரம் தான் இருக்கு, அதுக்குள்ள நம்மளால பணத்தை வந்து ரெடி பண்ண முடியுமான்னு கூட எனக்கு தெரியல, இந்த வாட்டியும் பணம் வந்து மிஸ் ஆனா கண்டிப்பா அக்கா உயிரோடு இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு தோணுது அப்படின்னதும் உடனே கருணா வந்து யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. இங்க பாரு, எப்படியாச்சும் நான் தான் சொன்னேன்ல, அந்த வீடியோல இருக்கிற அந்த மர்ம நபர் மட்டும் தெரிஞ்சாலே போதும், ஈஸியா திவா அண்ணன்கிட்ட இருந்து பணத்தை பிடுங்கிடலாம் அப்படின்னதும் இங்க பார்த்தோம்னா இது எல்லாத்தையும் சுகுணா வந்து கேட்டுட்டு இருக்காங்க. கடவுளே, நம்ம பொண்ணு வாழ்க்கையை காப்பாத்திட்டோம், ஆனா இன்னொரு பொண்ணு வாழ்க்கை நம்ம கண்ணு முன்னாடி கெட்டு போகுது, என்ன பண்ணலாம், பேசாம உண்மையை சொல்லிடலாமா அப்படின்னுட்டு சுகுணா வந்து யோசிச்சுட்டு நேரா இந்து வந்து கூப்பிடுறாங்க. இந்து, உன் கூட கொஞ்சம் பேசணும் அப்படின்னதும் சொல்லுங்கக்கா, என்ன விஷயம் அப்படின்னதும், இங்க பாரு இந்து, என் புருஷன் உள்ள போறதுக்கு நான் தான் காரணம் அப்படின்னு நடந்த அத்தனை விஷயத்தையும் சொல்றாங்க. இதுக்கிட்ட இந்து அந்த இடத்துல சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. என்ன இந்து, இன்னைக்கு என் புருஷன் உள்ள போனதுக்கு நான் தான் காரணம்னு சொல்றேன். இப்போ நீ அந்த திவாகர் கிட்ட நான் தான் காரணம்னு சொல்லி உன் அக்காவுக்கான அந்த பணத்தை வாங்கிட்டு போய் உன் அக்கா கல்யாணத்தை நடத்து அப்படின்னதும், இங்க பாருங்கக்கா, நான் எப்போவோ கண்டுபிடிச்சிட்டேன், நீங்க தான் இந்த கல்யாணத்தை நிறுத்துனீங்க, உங்க புருஷனும் உள்ள போறதுக்கு காரணமா இருந்திருக்கீங்கன்னு அப்படின்னு இந்து வந்து சொன்னதும் இதுக்கிட்ட சுகுணா அதிர்ச்சி ஆகுறாங்க. இந்து என்ன சொல்ற, முன்கூட்டியே உனக்கு தெரியுமா? ஆமாக்கா, நாங்க எப்படியாச்சும் கண்டுபிடிக்கணும்னு அங்க இருக்கிற கேமராலாம் போய் செக் பண்ணோம். அப்போ நீங்க அந்த கண் தெரியாத மனுஷன் கூட பேசுனதை நான் பார்த்தேன். எங்க கருணாவுக்கு தெரிஞ்சா பிரச்சனை ஆயிடும்னு நான் தான் அந்த கிளிப்பை மட்டும் டிலீட் பண்ணிட்டேன் அப்படின்னதும் சுகுணா வந்து அழ ஆரம்பிக்கிறாங்க. எதுக்காக இந்து இப்படி பண்ண, அதான் அந்த ஆதாரம் இருக்கு இல்லையா, இந்த பணத்தை எடுத்துட்டு போய் உன் அக்கா கல்யாணத்தை நடத்திருக்கலாமே அப்படின்னு போது, என் அக்கா கல்யாணத்தை பார்த்தா உங்க உசுறு போயிடும் அக்கா, இப்போ நான் தான் இதுல சம்மந்தப்பட்டிருக்கேன்னு தெரிஞ்சதும் பாத்தீங்கல்ல, அடுத்தவன் பொண்டாட்டின்னு கூட பார்க்காம அந்த திவாகர் என்ன எப்படியெல்லாம் அடிக்க வராருன்னு. இப்போ இந்த விஷயத்துல நீங்க சம்மந்தப்பட்டிருக்கிறது தெரிஞ்சா கிருபா அவங்க அமைதியா இருந்தாலும் திவாகர் சும்மா விட மாட்டாங்க, ஏற்றி விட்டே உங்க கதையை முடிக்க பார்த்துருவாங்க. அதனால சித்ராவுக்கு ஒரு துணையா இருக்கிறதுக்குன்னு ஒரு அம்மா வேணும். அதே மாதிரி இந்த கல்யாணத்தை நீங்க நிறுத்துனீங்க பாருங்க, உங்களை நினைச்சு நான் ஒரு பொண்ணா ரொம்ப பெருமைப்படுறேன் அப்படின்னு சொல்லி இந்த நம்ம சி இந்து வந்து நம்ம சுகுணா வந்து புகழ்ந்துட்டு இருக்காங்க. சரி அதெல்லாம் இருக்கட்டும், நீ தெரிஞ்சும் என்னோட எனக்கு வந்து பிரச்சனை வரக்கூடாதுன்னு உன் அக்கா வாழ்க்கையை நீ தியாகம் பண்ண போறியா? அதெல்லாம் வேணாம் இந்து, பரவாயில்லக்கா, இங்க பாருங்க எப்படியோ நான் பணத்தை வந்து ரெடி பண்ணிடுறேன். ஆனால் இந்த விஷயம் மட்டும் நம்ம வீட்டில் இருக்கிற யாருக்கும் தெரிய வேணாக்கா, தெரிஞ்சா கண்டிப்பாக பிரச்சனை ஆகிடும். அதனால இதை விட்டுருங்க. தெரியப்படுத்துறதா இருந்தால் நான் அன்னைக்கே கருணாவுக்கு கேமரா மூலமாக தெரியப்படுத்திருப்பேன். அதனால இது நம்ம விடுறது தான் சரி அப்படின்னுட்டு இந்து வந்து கிளம்பினதும் சுகுணா வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம கருணா நம்ம திவாகர் அப்பா கிட்ட வந்து பேசுறாங்க. இங்க பாருங்க ஐயா, இந்து அவங்க அம்மா மேல உயிரே வச்சிருக்கா, அவங்க அம்மா மேல சத்தியம் பண்ணி சொன்னா இதுக்கும் அவளுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு. ஆனா அண்ணனுங்க தான் புரிஞ்சுக்காம அவளை சந்தேகப்பட்டுட்டு இருக்காங்க. ஸோ இப்போ இந்த இதுக்கும் இந்துக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு தெரிஞ்சா திவா அண்ணா இந்துவுக்கு பணத்தை கொடுக்கத்தானே வேணும். ப்ளீஸுங்க ஐயா, நீங்க தான் எப்படியாச்சும் சொல்லி அண்ணன் கிட்ட பணத்தை கொடுக்க வைக்கணும் அப்படின்னதும் சரிப்பா நான் பேசுறேன் அப்படின்னுட்டு திவாகரை வரவழைக்கிறாங்க. இங்க பாருடா திவா, அதான் இந்துவுக்கும் கல்யாணம் நின்று போனதுக்கும் உன் அண்ணன் உள்ள போனதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு சொல்லிட்டால, பின்ன எதுக்குடா பணத்தை பிடுங்கி வச்சுட்டு இப்படி பிடிவாதம் பிடிச்சிட்டு இருக்க? இங்க பாரு, ஒழுங்கா இந்துவுக்கு அந்த பணத்தை கொடுத்துரு அப்படின்னதும், அப்பா என்ன பேசிட்டு இருக்கீங்க, அவ தான் முழு காரணம், அவ சொன்னா நீங்க வேணும்னா நம்பலாம், ஆனா அதை நான் நம்ப மாட்டேன். இங்க பாருங்கப்பா, இன்னும் ஒரே ஒரு வாரம் தான் இருக்கு, என் அண்ணன் வெளியில வந்துருவாரு, அப்போ அந்த இந்துவுக்கு இருக்கு, இத்தனை ஜென்மம் எடுத்தாலும் அவளுக்கான பணம் கிடைக்கவே கிடைக்காது, நான் கொடுக்கவே மாட்டேன் அப்படின்னு திவாகர் பிடிவாதமா இருந்துட்டு இருக்காங்க. இங்க பாருங்க தம்பி, உங்க பிடிவாதம் நல்லதுக்கு இல்லை, ஒழுங்கு மரியாதையா அந்த பணத்தை கொடுத்துருங்க. இது என் புருஷன் கொடுத்த பணம், நீங்க ஒன்றும் கொடுக்க இல்லையே, வேணும்னா அவர் சொல்லட்டும் அந்த பணத்தை வாங்க சொல்லி, ஒழுங்கா பணத்தை கொடுங்க அப்படின்னது. என்ன அண்ணி என்ன ரொம்ப ஓவரா பேசுறீங்க, இங்க பாருங்க என் அண்ணன் இந்த இடத்துல இருந்தாலும் பணத்தை கொடுத்துருக்க மாட்டாரு, அவர் தான் இந்த பணத்தையே பிடுங்கி எடுக்க சொன்னாரு, அது உங்களுக்கு தெரியுமா அப்படின்னதும் அதுக்காக நீங்க தேவையில்லாம இந்து மேல பழி போடுறது தப்பு தம்பி, இந்து தான் அவங்க அம்மா மேல சத்தியம் பண்ணி சொல்லிட்டாலே இதுக்கும் அவளுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு, அதனால ஒழுங்கா நீங்க பணத்தை கொடுத்துருங்க அப்படின்னதும் அண்ணி இங்க பாருங்க இவ தான் என் அண்ணன் உள்ள போறதுக்கு காரணம், அப்படி இவ இல்லைன்னு சொன்னா அப்ப யாரு சொல்லுங்க அப்படின்னதும் ஆ உங்க அண்ணன் உள்ள போறதுக்கு நான் தான் காரணம், நான் தான் போலீஸ்க்கும் உஷா மேடத்துக்கும் இன்ஃபார்ம் பண்ண போதுமா அப்படின்னதும் திவாகர்ல இருந்து எல்லாரும் அதிர்ச்சி ஆறாங்க. அக்கா என்னக்கா பண்ணிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, அவங்க என்ன காப்பாத்துறதுக்கு சும்மா சொல்றாங்க அப்படின்னு இந்து சொன்னதும் இல்ல போது இந்து நீ கொஞ்சம் அமைதியா இருக்கியா, இங்க பாருங்க அந்த கதிர் வந்து நல்லவனே கிடையாது, ஒரு பொறுக்கி, அதனாலதான் இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு எனக்கு வேற வழி தெரியல, மற்றபடி என் புருஷனை நான் உள்ள தூக்கி போடணுங்கிற நோக்கத்துல இன்ஃபார்ம் பண்ணல, வந்தா எப்படி இந்த கல்யாணம் நிற்குங்கிற நோக்கத்துல தான் பண்ணனே தவிர என் புருஷன் உள்ள போவாருன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல தம்பி, நான் தான் போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ண அப்படின்னு நடந்த அத்தனை விஷயத்தையும் சொன்னதும் இது கேட்ட திவாகருக்கு வந்து தூக்கி வாரி போட்டுறது. அண்ணே பொய் சொல்லாதீங்க அப்படின்னதும் என் பொண்ணு சித்ரா மேல சத்தியமா சொல்றேன், இன்னைக்கு நடந்த எல்லா பிரச்சனைக்கும் நான் தான் காரணம் அப்படின்னதும் யாராலையுமே நம்ப முடியல, எல்லாரும் அதிர்ச்சி ஆகுறாங்க. இதோட பார்த்தோம்னா இந்த ரிவ்யூ.